Hi friends, welcome to Sanjana Vlogs. 6 மாசத்துல 3 சவரன் நான் நகை எப்படி எடுக்க போகிறேன் அப்படிங்கிறது தான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். என்ன பர்பஸ்க்காக எடுக்கிறேன் எல்லாமே நான் உங்ககிட்ட வந்து இங்கே சொல்கிறேன். நான் வந்து கன்சீவ் ஆயிருக்கேன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? இப்போ செகண்ட் பேபி வந்து கன்சீவ் ஆயிருக்கேன். ஃபஸ்ட் பேபிக்கு நான் எந்த வேலையும் செய்யலை, அதாவது ஆஃபீஸ் ஒர்க் எதுவுமே நான் பண்ணலை. என்கிட்ட காசும் கிடையாது, சம்பளமும் கிடையாது. ஸோ நான் அப்போ எனக்கு எதுவும் எடுத்த மாதிரி ஞாபகமும் இல்லை. அதுக்கப்புறம் நிறைய எங்கள் வீட்டில், மாமியார் வீட்டில் சைடில் நிறையா ஃபங்க்ஷன்ஸ்லாம் பார்த்துருக்கேன். ஸோ அப்போல்லாம் வந்து குழந்தைக்கு பேர் வைக்கும் போது நகையெல்லாம் வந்து போட்டு வச்சுருப்பாங்க. அந்த குட்டி குழந்தைக்கு குட்டி கையில், இடுப்பில் அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்கும். ஸோ அதனால் வந்து இந்த குழந்தைக்கு வந்து பேர் வைக்கும் போது நகை எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து நான் சேர்த்து வைக்கலாம் அப்படின்னு இருக்கேன். அதை நான் எப்படி பண்ண போகிறேன் அப்படிங்கிறத உங்ககிட்ட இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ நான் என்னென்ன எடுக்க போகிறேன்னு முதல்ல சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கைக்கு காப்பு வந்து எடுக்கலாம் அப்படின்னு இருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கைக்கு தான். கைக்கு இந்த அட்ஜஸ்டபிள் பிரேஸ்லெட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து ஒரு 3 3 கிராமில் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி வச்சுருக்கேன். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா கிராம்ஸ் மட்டும் இங்கே எழுதுகிறேன். பிரேஸ்லெட்டு கையில் காப்புன்னு சொல்லிக்கலாம், காப்புன்னு எழுதுகிறேன். காப்பு பார்த்தீங்கன்னா 6 கிராம். 6 கிராமில், அதாவது 3 3 கிராமில் ஒவ்வொரு கைக்கு 3 கிராம் போட்டால் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் இப்போதைக்கு நான் அதான் பிளான் பண்ணி வச்சுருக்கேன். கடைக்கு போனால் தான் தெரியும், 4 கிராம்லேயும் இருக்குது. ஆனால் ரேட் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால 3 கிராம் போதும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இடுப்புக்கு வந்து அது எத்தனை பேர் யூஸ் பண்ணியிருக்கீங்க, எப்படி இருக்கும் அப்படிங்கிறது கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை எத்தனை கிராமில் எடுக்கலான்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இடுப்புக்கு வந்து அந்த அருணா கயிறு போடுவாங்க பார்த்தீங்களா, அந்த அருணா கயிறு வந்து நான் எப்படி பார்த்தேன்னா, இப்போ இங்கே எங்கள் ரிலேட்டிவ் சைடில் பேர் வைக்கும் போது எப்படி இப்படி இருந்துச்சு. நான் மாடலே வந்து வரைகிறேன் பாருங்கள். இந்த மாதிரி இருந்துச்சு. இதுக்கு ஏதோ டிசைன் கூட இருக்குது போல், இந்த மாதிரி இருக்குது. கீழே வந்து ஒரு டாட் இருக்குது, இந்த மாதிரி இருக்குது. இதில் வந்து அட்ஜஸ்டபிள் பிரேஸ்லெட் மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போடுற மாதிரி இருக்குது. இது ரொம்ப அழகாக இருந்தது. அந்த குட்டி பாப்பாவுக்கு குட்டி இடுப்பில் அது ரொம்ப அழகாகவே இருந்தது. அதனால தான் இந்த மாடலை வந்து எடுக்கணும்னு நினச்சேன். அவங்ககிட்ட கேட்டேன் எவ்வளோ இது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஹிப் செயின் வந்து 2 சவரன் சொன்னாங்க. 2 சவரன்னா, ஸோ 2 சவரன் எடுத்தால் தான் வந்து உழைக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் யாருன்னா அதை விட கம்மியாக எடுத்துருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்ன மாடல் பேர் தெரிஞ்சால் சொல்லுங்கள். இல்லை எந்த மாடல் நல்லாயிருக்கும்னு சொல்லுங்கள். அந்த இடுப்புக்கு போடுற அருணா கயிறு வந்து 24 கிராம் வருது. ஸோ இது மொத்தமாக சேர்த்திங்கன்னா வந்து சாரி 24 வரும், 16 வரும், 16 கிராம் வருது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3 சவரனுக்கு 2 கிராம் கம்மியாக தான் வருது. ஓகேங்களா? 22 கிராம் தான் வருது.
நான் ஒரு அப்ராக்சிமேட்டாக வந்து 24 கிராம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். ஏன்னா கடைக்கு போய் விசாரிச்சா தான் தெரியும் எது எது என்னென்ன ரேட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் எதுக்காக செயின் வந்து கழுத்துக்கு வேணாம்னு நினச்சேன்னா, ஏன்னா செயின் நான் இப்போ தான் வந்து ஒரு 2.5 கிராமில் வந்து செயின் எடுத்தேன். 2.5 கிராமில் செயின் எடுத்திருக்கேன். அந்த செயின் வந்து போட்டுக்கலாம் இப்போதைக்கு, அதுக்கப்புறம் வளர்ந்தக்கப்புறம் வேணால் மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் விட்டுட்டேன். 2.5 கிராமில் செயின் வந்து எடுத்துட்டேன் ஆல்ரெடி. அதனால் அதை நான் எதுவும் பண்ண போகிறதில்ல. ஸோ கைக்கும் இடுப்புக்கும் மட்டும்தான். காலுக்கு வந்து பொண்ணு பிறந்தா கண்டிப்பாக வந்து கொலுசு வாங்கணுங்க. எனக்கு ரொம்ப ஆசை அந்த குட்டி காலுக்கு வந்து போடணுன்னு. பொண்ணு தான் பிறக்கணும்னு வேண்டின்னு இருக்கேன், பார்க்கலாம். ரொம்ப ஆசை எனக்கு பொண்ணு பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. கடவுள் என்ன பாப்பா தருவாங்கன்னு தெரியல. பையனாக இருந்தாலும் அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். பட் இருந்தாலும் எனக்கு பொண்ணு ஏன் எனக்கு மனசு தோணும் இல்லையா, இந்த பாப்பா வரணும்னு சொல்லிட்டு அப்படின்னு எனக்கு பெண் குழந்தையா வந்து பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை. ஸோ எனக்கு வந்து 24 கிராம் வந்து வாங்கணும். இப்போ பொண்ணு இருந்துச்சுன்னா இன்னொரு ஒரு சவரனோ இல்லை ஒரு 2 சவரனோ அதிகமாகும்னு வச்சுக்கோங்களேன். அது அப்புறம் பார்த்துக்கலாம். நான் இப்போதைக்கு இதுதான். இப்போ இந்த 24 கிராம் 3 சவரன் வந்து நான் எப்படி எடுக்க போகிறேன் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போது இப்போ வந்து நான் 3 சவரன் நான் கடைக்கு போய் எடுக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ரேட் வந்து ஏறிக்கிட்டே போகுது. ஸோ நான் ஒரு 9,500 ரூபானே வச்சுக்கிறேன் 1 கிராம். ஓகேங்களா? 1 கிராம் வந்து 9,500 ரூபான்னு வச்சுக்கிறேன். அப்படி பார்த்தீங்கன்னா 24 கிராம் எவ்வளோ வரும்னா 9,500 டு 24 உங்களுக்கு வந்து கரெக்டானு பாருங்கள், கால்குலேஷன் தப்பாக கூட இருக்கலாம். ஸோ 2,28,400 ரூபா. இது வந்து வெறும் இது மட்டும், கோல்டுக்கான ரேட்டு மட்டும். இதுக்கு வந்து வேஸ்டேஜ் போடுவாங்க, ஜிஎஸ்டி போடுவாங்க. இதுக்கு நான் வேஸ்டேஜ் வந்து இந்த விஏ தானே எழுதுகிறாங்க, அப்படியே போட்டுக்கலாம். விஏ வந்து ஒரு 10%ன்னு போடுறேன். ஏன்னா நாங்கள் வந்து சரவணா ஹைலைட்டில் தான் எடுப்போம். அங்கே வந்து 10% தான். அதுக்கு அதை தாண்டி நான் வந்து பார்க்க மாட்டேன். நான் சேவிங் பர்பஸ் தானே இது. அப்படி சரி 10% போட்டோன்னா வந்து 1 2 2 8 14 வரும். ஓகேங்களா? இதுக்கு வந்து வேஸ்டேஜ் போட்டோன்னா இவ்வளோ வரும். அப்போ இது மொத்தமாக வந்து ஆட் பண்ணேன்னா எனக்கு எப்படி எவ்வளோ ரேட் வரும்னு பார்த்தீங்கன்னா 2,51,000 2,51,240 ரூபா வரும். ஓகேங்களா? திரும்ப இதுக்கு ஒரு 3% சொல்லிட்டு போடணும் இல்லையா? இப்போ 3% சொல்லிட்டு போட்டோன்னா இதுக்கு ஒரு பர்சன்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2,500 ரூபா. இப்போ 3%னா ஒரு 7,500 ரூபா, 7,600 ரூபான்னு வச்சுக்கோங்களேன். ஓகேங்களா? 7,600 ரூபா. இது வந்து ஜிஎஸ்டி.
ஜிஎஸ்டி 3% ஓகேங்களா? இப்போ இதோட நான் சேர்த்து ஆட் பண்ணேன்னா 2,58,840 ரூபா. ஸோ அப்ராக்சிமேட்டாக பார்த்தீங்கன்னா 2,59,000 ஓகேங்களா? அப்புறம் ரவுண்டே பண்ணிக்கலாம், 2,60,000 பண்ணிக்கலாம் ஓகேங்களா? 2,60,000 வருது. இப்போது இந்த காசை 6 மாதத்தில் சேர்க்க முடியுமா? அப்படி சேர்க்கணுன்னா நான் எவ்வளோ சேர்க்கணும் அப்படின்றதும் பார்த்துடலாம் ஓகேங்களா? இப்போ 2,60,000ன்னு சொன்னேன்னா இது நான் 6 மாதத்தில் சேர்க்கணும் அப்படின்னா
நான் கீழே போகும்போது
ஸோ இதுதான் வரும் ஓகேங்களா?
கீழே போ.
ஸோ பார்த்தீங்கன்னா 43,333 ரூபா வருதுங்க. ஸோ நீங்கள் ரவுண்ட் ஆஃப் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு 45,000 ரூபாய் வந்து எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கும். ஒரு மாதத்துக்கு 45,000 ரூபாய் எடுத்து வைக்கணும்னா அது வந்து அவ்வளோ சம்பளமே முதல்ல கிடையாது. இது வந்து ஒரு நிறைய சம்பாத்தியம் வாங்குறவங்க வந்து இந்த அளவுக்கு அமௌண்ட் வந்து எடுத்து வைக்கலாம். என்னால் வந்து அவ்வளோ அமௌண்ட் எடுத்து வைக்க முடியாது. அப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாடல் நான் ஆல்ரெடி பார்த்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா? அது வந்து ஆனால் கொஞ்சம் வந்து ரேட்டு கொஞ்சம் கூட வந்தது. என்னன்னு சொல்கிறேன், நான் ஆன்லைனில் பீமா கோல்டில் தான் வந்து பார்த்துருக்கேன். அந்த இடுப்புக்கு போடுற அருணா கயிறு மாடலும் இது இந்த மாடலும். அது வந்து பார்த்திங்கன்னா பிரேஸ்லெட்டு வந்து காப்புன்னு எழுதுகிறேன். காப்பு வந்து ஒன்று வந்து 40,000 ரூபாய் வருது ஓகேங்களா? ஒரு காப்பு 40,000. அப்போ 2 காப்புன்னும் போது 80,000 வந்துடும். 2 காப்பு. அடுத்தது ஹிப் செயின் சொன்னேன்னா ஹிப் செயின் வந்து 2 சவரன் வந்தது. 2 சவரன் கரெக்டாக வந்து அதுவே ஒரு 1.5 லட்சம் வருதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், அது ஒரு 1.5 லட்சம் வருது. அப்போது 1.16 எழுதிக்கலாமா? 1,60,000. அதாவது ஜிஎஸ்டி இது எல்லாமே வந்து சேர்த்து அந்த கிராம் வெயிட் வந்து இவ்வளோ வருது. இப்போ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுவே ஒரு 2,40,000 ரூபாய் வருது. நான் வேணால் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோ கேளுங்க, நான் என்ன அதை கார்ட்டில் ஆட் பண்ணி காட்டுறேன், அதில் உங்களுக்கு தெரியும்.
ஓகே, இப்போ வந்து இதில் போடும்போது நம்மளுக்கு எவ்வளோ வந்ததுன்னா 260 வந்துச்சுங்க இல்லையா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா 240 தான் வருது. ஓகேங்களா? இன்னும் ரேட்டு கொஞ்சம் கம்மியாச்சுன்னா நல்லாயிருக்கும். இப்போ நான் இது எப்படி வாங்க போகிறேன் அப்படின்னா, கண்டிப்பாக இந்த அமௌண்ட் என்கிட்ட வந்து கிடையாது. இது நான் ஜுவல் வந்து பிளட்ஜ் பண்ணி தான் வாங்க போகிறேன். ஓகேங்களா? ஜுவல் பிளட்ஜ் பண்ணி தான் வாங்க போகிறேன். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வாங்கியே ஆகணுமா? கம்பல்ஷன்லாம் கிடையாது. பட் போட்டு பார்க்கணுன்னு ஒரு ஆசை. ஆனால் அந்த வாங்குற நேரத்தில் நான் கொஞ்சம் காசெல்லாம் சேர்த்து வச்சுட்டு, அந்த நேரத்தில் எப்படியோ கஷ்டப்பட்டு ஒரு அவ்வளோ பெரிய காசு சேர்த்து வைக்கலாம், ஒரு 1.5 லேக்ஸ் அந்த மாதிரி சேர்த்து வச்சுட்டு போய் பார்த்தா கூட என்னால் நினச்சது எதுவும் வாங்குற அளவுக்கு இருக்காது. ஏன்னா ரேட் ரொம்ப அதிகமாகிட்டே போகுது. அதனால் ஜுவல் பிளட்ஜ் பண்ணிவிட்டு அந்த காசுக்கு நான் வாங்கிட்டு அதுக்கு நான் வட்டி கட்டுறதா இருந்தால் கூட இதில் கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சிருக்கேன். இப்போ நான் அந்த ஜுவல் பிளட்ஜ் பண்ணிவிட்டு இதில் வாங்கினா நான் எவ்வளோ கட்டுற மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து நீங்கள் கரெக்டாக வந்து 6 மாதத்துக்கு அப்படின்னு போட்டிங்கன்னா 40,000 ரூபாய் வந்து கட்டுற மாதிரி இருக்கும். இது என்னால் கட்ட முடியாது. ஏன்னா என் சேலரியும் அவ்வளோ கிடையாது. ஆனால் நான் என்ன பிளான் பண்ணியிருக்கேன்னா, எனக்கு தீபாவளி டைமில் மட்டும் போனஸ் வரும். ஓகேங்களா? போனஸ்னால் வந்து டபுள் சேலரி வரும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன் இந்த வருஷம். ஏன்னா போன வருஷம்லாம் எனக்கு ஒன்றுமே கிடைக்கல. இந்த வருஷம் எதிர்பார்க்குறேன், கொடுப்பாங்களான்னு தெரியல. அப்படி டபுள் சேலரி வந்துச்சுன்னா அதை அப்படியே ஃபுல்லாக கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் இருக்குது. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா என்னால் வந்து ஈஸியாக கட்டிட முடியும். இந்த ஜுவல் பிளட்ஜ் பண்ணி வாங்குறதையும் ஈஸியாக வந்து அடைச்சிட முடியும். ஓரளவுக்கு அடைச்சிட முடியும். ரொம்ப அமௌண்ட் அடைக்க முடியலனாலும் ஓரளவுக்கு வந்து அடைச்சிட முடியும்.
தண்ணி தந்து போடு.
அடுத்து அப்படி என்னால் போனஸ் வந்து கட்ட முடியாத பட்சத்தில் ஒரு 6 மாதங்கிறது ஒரு 8 மாதமாக அப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணிடுற மாதிரி இருந்தாலும் ஓகே தான். எனக்கு மெட்டர்னிட்டி லீவ் வந்து கொடுப்பாங்க. ஸோ அந்த நேரத்தில் நான் அந்த காசை வந்து கட்டிட முடியும் என்னால் இந்த கோல்டுக்கு. ஸோ இப்படி தான் வந்து நான் பிளான் பண்ணி எடுக்கலாம் அப்படின்னு இருக்கேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வந்து உங்களுக்கு எதனா சஜஷன்ஸ் இருக்குது இல்லை எதனா வந்து சொல்லணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நீங்கள் எதனா பிளான் பண்ணாலும் இந்த மாதிரி பிளான் பண்ணி எடுங்க. உங்களுக்கு வேஸ்டேஜும் வந்து வராமல் ப்ராஃபிட்டாக வந்து வர்றது இதில் மட்டும் தான் பண்ண முடியும். ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வேஸ்டேஜை வந்து 22,000 கிட்டே நம்ம கொடுக்குற மாதிரி இருக்குது. இதுவே நம்ம பீமாவில் இந்த மாதிரி ஆன்லைன் ஆஃபர் யூஸ் பண்ணி எடுத்தோன்னா இது ஆன்லைனில் மட்டும்தான் வந்து பண்ண முடியும். ஆன்லைனில் யூஸ் பண்ணி எடுத்தோம் இவ்வளோ பெரிய அமௌண்ட் நான் கொடுத்து வாங்கினதும் கிடையாது. இதுக்கும் வந்து 2 கிராமு 1.5 கிராம் அப்படி தான் எடுத்திருக்கேன். இதான் வந்து இவ்வளோ பெரிய அமௌண்ட்டு. ஸோ நான் இந்த டைம் எடுக்கலாமோ வேணாமோன்னு ஒரு டைலமாலேயே இருக்குது. பட் இருந்தாலும் வந்து துணிஞ்சு எடுத்துடலாம் அப்படின்ற ஒரு தாட் இருக்குது. ஸோ வந்து இது பீமா கோல்டு ஆன்லைனில் எடுக்கிறது மூலமாக ப்ராஃபிட் தான் வருது அப்படின்னா ஓகே எடுத்துடலாம். அதுக்கப்புறமா எப்படி கட்டுறதுன்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம். ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இது உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா இல்லை எதனா கமெண்ட் செக்ஷன் சொல்லணும்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.